இந்தியன் தாதா, பாகுபலி, கல்கி என பல கெட்டப்புகளில் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு பிறந்தநாள் வாழ்த்து பேனர். முதலமைச்சர் ரங்கசாமிக்கு நாளை எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள். இதனை ஒட்டி புதுச்சேரி முழுவதும் முதலமைச்சர் ரங்கசாமியை வாழ்த்தி பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் முதலமைச்சர் ரங்கசாமியை பல்வேறு விதமாக சித்தரித்து அவரது ஆதரவாளர்களும் கட்சியினரும் பேனர் வைப்பது வழக்கம். அதே வகையில் இந்த முறையும் கடவுள், நடிகர், விளையாட்டு வீரர் என பல வித்தியாசமான கெட்டப்புகளில் முதலமைச்சருக்கு விளம்பர வாழ்த்து பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளன. தியான நிலையில் உள்ள சிவனை போல் ரங்கசாமி, பாகுபலி ரங்கசாமி, புல்லட் ரங்கசாமி, வேல் ரங்கசாமி, விவசாய ரங்கசாமி, கிரிக்கெட் வீரர் ரோஹித் கெட்டப்பில் ரங்கசாமி, இந்தியன் தாதா ரங்கசாமி, கல்கி ரங்கசாமி எனது புதுச்சேரி நகரம் மற்றும் கிராமங்களில் முதலமைச்சர் வாழ்த்தி வித்தியாசமான கெட்டப்புகளில் ரங்கசாமியை வாழ்த்தி பலர் வைத்துள்ளனர். புதுச்சேரியில் பேனர் தடை சட்டம் அமலில் உள்ள நிலையில் ஒவ்வொரு அரசியல் தலைவர்கள் மற்றும் நடிகர்களில் பிறந்த நாளின் பொழுது இப்படி கட்டுப்பாடு இல்லாமல் பேனர்கள் வைக்கப்படுகின்றன. பேனர் தடை சட்டம் அமலில் இருப்பதை உயர்நீதிமன்றம் சுட்டிக்காட்டியும் தடையை மீறி புதுச்சேரியில் ஒவ்வொரு முறையும் பேனர்கள் வைக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.